இப்போ நான் தூத்துக்குடி ஹார்பரில் தான் இருக்கேன். எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. மீன் வாங்குறக்காண்டி வந்திருக்காங்க, இவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் நம்ம தூத்துக்குடி மீனவன் சக்தி அண்ணனுமே அந்த கூட்டத்தில் தான் மீன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஏலத்துல இருந்து. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மீனவன் சக்தி அண்ணன் வந்து இப்போ அவங்க அம்மா மீன் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாறை மீனில் உள்ள செதில் எல்லாத்தையுமே சுரண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ வந்து நம்ம இவங்க வந்து வெட்டிக்கிட்டு இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி ஹார்பரில் தான். ஹார்பரில் உள்ள ஏலம் நடக்கிற இடத்துல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம அண்ணன் தூத்துக்குடி மீனவன் சேனலில் இந்த இடத்த வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த பாறை மீனை வந்து எவ்வளோ அழகாக வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் ஏலமும் பக்கத்துலேயே தான் இருங்க, நான் காட்டுறேன். வீடியோ ஸ்வைப் பண்ணிட்டு போயிடாதீங்க.
20 2 20 2 30 500 500 500 500 500 10 20 30 40 50 60 70 80 90 600 10 20 30 40 640 50 60 70 80 90 700. அட்டை தாங்கம்மா, அட்டை தாங்கம்மா, அட்டை தாங்கம்மா, அட்டை தாங்கம்மா. 700. இதை முதல் தொகையா? இல்லை, 500, 510 20 30 40 50 60 600 600 600 600 600 600 600 700 700 700 10 7 20 30 40 50 7 60 70 800 10 8 20 30 40 50 8 60 8 70 8 80 880 800. நல்ல ஆள் பார்க்க வேண்டாம். 880 880 ரூபாய் 880 ரூபாய். எடுத்து வாங்கய்யா. 880.
கீழே போடு.
எல்லாம் உன் பேர்ல இருக்கா?
ஆமா, கரோட
நாளை
இல்ல, அலைய கிணறு ஆள் தான் போயிட்டு வராங்க. போன அடிச்சு என்ன செய்ய போறியா? ஆளே வம்பா போச்சு, போன் அடிக்க தூர போட சொல்ல. ஏலத்துக்கு விடுங்க.
அறிவு கட்டவனே, மூணு எவ்வளவு கேட்டிருக்கேன் பார்க்கத்தானே செய்யற. அது வாலி அடி.
இப்போ போட்டு வந்து கடலுக்கு போயிட்டு கரையை வந்துட்டாங்க. விடியகாலம் 5 மணிக்கே கடலுக்குள்ளே போயிடுவாங்க. போயிட்டு இப்போ மணி ஒரு 8:30 வந்துட்டாங்க. இப்போ ஏழை கடைக்காரில் போட்டு மீனை எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ போட்டில் வந்து மீன் வந்து எல்லாமே கலந்து கிடக்கு பாருங்களேன். இதை ஃபுல்லாக தனித்தனியாக பிரிக்கணும். இறால் எல்லா மீனுமே கலந்து கிடக்குங்க. இறால்லாம் கிடக்கு பாருங்க. இறால் நண்டு எல்லாமே கலந்து கிடக்கு. எல்லாத்தையும் பிரித்து ஏழை கடைக்காரில் போட்டு கூற ஆரம்பிச்சிருவாங்க. தூத்துக்குடியில் பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு பிடிச்சிட்டு வர்ற மீனை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அதனால தான் தூத்துக்குடி மீனுங்கிறனால நிறைய பேர் விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு தூத்துக்குடி மீன்னாலே ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க.
290 290 நண்டு நண்டு ராணிக்கா ராணிக்கா.
இப்போ வந்து அண்ணனை பார்த்தீங்கன்னா நண்டு தான் கூறிக்கிட்டு இருக்காங்க. ஓலக்காய் நண்டு என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி நீங்களே பாருங்க.
290 ரூபாய் 290 ரூபாய் 290 ரூபாய் 290 ரூபாய் 290. 150 150 150 150 150 150 150 150 150 150.
40, 50, யாரு 350. இட்லி இருக்கா? 350 ரூபா வேணும் வேண்டாமா? 350, 60, 70, 370 ரூபாக்கா, 80, 90, 390, 400, 10, 20, 430 ரூபாக்கா, 50.
200 ரூபா அன்னைக்கு 200.
சந்திரமா ராளைக்கிலோ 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 100 100 100 100, 110, 110, 110, 110, 120, 120, 120, 130, 130, 140, 140, 140, 150, 150, 150, 150 ரூபாய் யாருக்கா இருக்கா? 150, 60, 160, 160, 170, 170, 170, 170, 170, 80, 180, 180, 90,
200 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 200.
நம்ம ஏலத்துலேருந்து மீனை எடுத்து எந்த மீனாக இருந்தாலுமே இங்கே வெட்டி கொண்டு போயிடலாம் வீட்டுக்கு. வீட்டில் போய் உட்காந்து வெட்டி க்ளீன் பண்ண அவசியம் கிடையாது. இங்கே கொடுத்தோம் அப்படின்னா கரகரன்னு அவங்க வந்து வெட்டி தந்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ப்ரொஃபஷனலாக மீன் வெட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து சர சரன்னு அதை கட் பண்ணி எடுத்துருவாங்க. புதுசாக மீன் வெட்டுறவங்களுக்கு வந்து அந்த முள் வந்து கையில் குத்திரும். அதனால இங்கே வெட்ட கொடுக்குறதே நம்மளுக்கு வந்து ரொம்ப பெட்ரு தாங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபா கேட்பாங்க மீன் வெட்டுறதுக்கு. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வெட்டி தந்துடுவாங்க. இப்போ மீன் வெட்டிக்கிட்டு இருக்க மீனை பார்த்தீங்கன்னா வெலை மீன் வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் வெட்ட கொடுக்குறா இருந்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மீன் அம்மாட்டா கொடுத்தீங்கனாலே கரகரன்னு வெட்டி தந்துடுவாங்க. எந்த மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மீன் ஏலம் எந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குன்னா நம்ம தூத்துக்குடி ஹார்பர்ல நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிய மாட்டேங்கி. இந்த இடத்த அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த இடத்தோட லொக்கேஷனை கொடுத்துட்றேன். மீன் எடுத்து வந்து வீட்டில் போய் வெட்டுறதுனாலும் வெட்டிக்கிடலாம். அப்படி இங்கே பக்கத்துலேயே வெட்ட கொடுக்குறா இருந்தீங்கனாலும் நம்ம தூத்துக்குடி மீன் அம்மாட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே உடனே க்ளீன் பண்ணி அழகாக வெட்டி தந்துடுவாங்க இந்த மாதிரி பீஸ் போட்டு. அதே மாதிரி எல்லா மீனுமே வரும். நண்டுலேருந்து இறாலு, கனவா, அனைத்து வகையான மீனுங்களுமே இந்த ஏலத்தில் வந்து விற்பனை ஆகும். உங்களுக்கு எந்த மீன் தேவைப்படுதோ அந்த மீனை வந்து நீங்கள் ஏலத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வெட்ட கொடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி இறால்ஸ்லாம் இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸான இறாலுங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிலோ வந்து இந்த இறால்லாம் 400 ரூபா கிட்ட வரும். நல்லா பரு இறாலு. பொடி இறாலு அப்படின்னா ஒரு 200 ரூபா 150 ரூபா இந்த மாதிரிக்கு வந்துருங்க.
200 340, 50, 60, 370, 370, 300.
40, 50, 60, 70,
40, 40, 50, 60, 60, 60 60 60 60 60 60 60 60 60 60, 70 70, 80 80, 90, 100, 105, 10, 20, 30, 40.
கேட்கறாங்களா? வாழைக்கிழ வாழைக்கிழ 100.
20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 400, 10, 20, 30, 40, 440, 50, 60, 470, 80, 480. எடுத்துக்கோங்க. தூணு கேளு. 500 500 500. இதை பாலண்டு போடல. 480. ஏம்மா இதுக்கு மேலே ஏம்மா ராடாங்க 500 ரூபா குறைச்சு கிடையாது. நீங்க என்ன
இந்த மீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சு போயிருக்கும் தூத்துக்குடியில் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீனை வந்து விற்றுக்கிட்டு இருக்கோன்னு. அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மீனை நான் எடுத்து வச்சிருந்த இறாலை ஃபுல்லாத்தையுமே அந்த மீன் சதறி விட்டுட்டு, அந்த மீனோட பேர் வந்து பண்டாரின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபாரினுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மீனுங்க. அதே மாதிரி பாறை, கண்ணாடி பாறை, குருவலை, எல்லா மீன்களுமே கிடக்கு. நண்டு எல்லா மீனுமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட மீனை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து வாங்கிக்கிறலாம். டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனை கொடுத்துட்றேன். மறக்காமல் வந்து இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணி நீங்கள் ஒரு நேரம் மீன் வாங்கிட்டீங்க அப்படின்னா காலம் ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து மீன் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் வந்து.
400 வாரமா எல்லாம் உங்களுக்கு தாம்மா. 400 400 400 400 400 400. எக்கா ராணி அக்கா வாங்கண்ணே. 400 கேள்வி இருக்கானே. 400 400 400 400 400 400 400 400 400 கேள்வி இருக்கா? 400. ஆமாண்ணே, 4 பாரு 400 வேணுமா? 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய். இந்த மூணு கேளுங்கண்ணே. அது கிடக்கட்டும்ல. கேளியா? 390 390 3 பாரு 390 400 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 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய். பாத்துக்கலாம். 400 400 400 400. அண்ணா எடுத்துக்கோங்க. 400 ரூபாய். கேளியா? விளமையில நகரைய கேளியா? 290 95 295 295. தாங்கண்ணே தாங்கண்ணே. கேளியா? 370 80 90 390 390. பாறை பாறை கண்ணாடி பாறை 390 390 390 390 ரூபாய் 390 ரூபாய் 390 ரூபாய். 300 நல்ல பாருண்ணே. 390 390 ரூபாய் 390 90 90 90 90. கண்ணாடி பாரு வேண்டாமா? 390 ரூபாய். எக்கா ராணி அக்கா, எக்கா ராணி அக்கா, பழ அக்கா, வேணி அக்கா, எக்கா 390 ரூபாய். 380. அட்டை தாங்க, அட்டை தாங்க. பேச்சுக்கு இடம் கிடையாது. கொண்டாங்கண்ணே. 380 எங்க முருகேசன். 100 100 100 100 2 கழுது 100 2 கழுது 100 100. கணக்கு.
நூறு, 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 நூறு.
இப்போ ஏலம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீன் எடுத்து கொடுத்தவங்க எல்லாம் அந்த வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்படி நம்ம தூத்துக்குடி மீனவன் அம்மா வந்து இந்த உட்காந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் உட்காந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூத்துக்குடி மீனவன் அண்ணன் வந்து அவங்க கிளம்பிட்டாங்கங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து கரவலை இழுக்கிற வீடியோ தான் வரும். மறக்காம நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் பேருமே Wind Fisherman தான். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அது மூலியமாக நல்லா கான்டாக்ட் பண்ணுங்க.